அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Tnpsc Group four result ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ரிசல்ட் வந்து ரிலீஸ் பண்ணிட்டாங்க. இருபத்தி ரெண்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அப்போ ரிசல்ட் ரிலீஸ் பண்ணாங்க. இந்த ரிசல்ட்டுக்கு அப்புறம் நம்ம வந்து ஒரு வீடியோ போட்டிருப்போம். எந்த கொஸ்டின் வரைக்கும் நீங்கள் போட்டிருந்தா Job கிடைக்கும், Job possibilities இருக்குது அப்படின்ற ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அந்த வீடியோவுக்கு வந்து நல்ல ஒரு வரவேற்பு கிடச்சிது. கிட்டத்தட்ட ஒரு முப்பதாயிரம் வியூஸ் கிட்ட போயிடுச்சு. ஒன் டே தான் அது போட்டு. இப்போ அந்த வீடியோட லிங்க்கும் டெஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், அதையும் பாருங்கள். இப்போ இந்த வீடியோவில் வந்து எந்த ரேங்க் வரைக்கும், அதாவது எந்த கம்யூனல் ரேங்க் வரைக்கும் இருந்தால் Job கிடைக்கும் அப்படின்றத பற்றி ஒவ்வொரு கம்யூனல் ரேங்க்கும் நம்ம பார்க்க போகிறோம். ஜூனியர் ஸ்டூடெண்ட்டுக்கும் பார்க்க போகிறோம், டைப்பிஸ்ட்டுக்கும் பார்க்க போகிறோம், ஸ்டெனோக்கும் பார்க்க போகிறோம். தனித்தனியாக ஒவ்வொரு கேட்டகரிக்கும் போடுறதை விட, அதாவது ஜூனியர் ஸ்டூடெண்ட்டுக்கு தனியாக, டைப்பிஸ்ட்டுக்கு தனியாக, ஸ்டெனோக்கு தனியான்னு போட்டால் எல்லாத்துக்கும் கன்ஃபியூஸ் ஆகும். இப்போ ஜூனியர் ஸ்டூடெண்ட் வீடியோ பார்த்துட்டு டைப்பிஸ்ட் வீடியோ எங்கேன்னு கேட்பாங்க. ஆனால் நம்ம போட்டிருப்போம் தனித்தனியாக. அதனால் என்ன பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா ஒரே வீடியோவே எடுத்து போட்டோம். அதே மாதிரி தான் கட் ஆஃப்க்கும் நம்ம போட்டிருப்போம். ரிசல்ட் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் கட் ஆஃப் வீடியோவும் அப்படி தான் நம்ம போட்டிருப்போம். ஜூனியர் ஸ்டூடெண்ட், டைப்பிஸ்ட், ஸ்டெனோ எல்லாத்துக்கும் போட்டிருப்போம். அதே மாதிரி தான் இதுக்கும் வந்து ஒரே வீடியோவில் வந்து இந்த கம்யூனல் ரேங்க் வரைக்கும் இருந்தால் Job கிடைக்கும் அப்படின்ற அந்த ஒரு விஷயத்தை வந்து நம்ம சொல்ல போகிறோம். இதுவும் நான் சொல்கிறேன், நம்ம அந்த வீடியோவில் சொன்ன மாதிரி தான் தொண்ணூத்தொம்பது புள்ளி ஒம்பது பர்சன்டேஜ் மேட்ச் ஆகும். ஏன் அப்படி நான் சொல்கிறேன் அப்படின்னா, இப்போ ரிசல்ட்டு வந்தாச்சு, ஒவ்வொருத்தரோட ரேங்க்கும் தெரிஞ்சிருச்சு, அவங்களோட கம்யூனல் ரேங்க் எல்லாமே தெரிஞ்சிருச்சுங்களா. ஸோ இதெல்லாம் ஃபுல்லாக வச்சு அனலைசிஸ் பண்ணி பார்க்கும்போது நம்ம ஈஸியாக வந்து அந்த ஜட்ஜ்மெண்ட்டுக்கு வர முடியும். ஸோ அதனால் நான் கண்டிப்பாக சொல்கிறேன், ninety nine point nine percentage வந்து கண்டிப்பாக கிடைக்கும். இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த ரேங்க் வந்து இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக வந்து Job கிடைச்சிரும். அதுக்கு மேலே கிடைக்குமா கிடைக்காதா, நம்ம சொன்ன ரேங்கை விட அதுக்கு மேலே இருக்க கம்யூனல் ரேங்க் ரேங்க்குக்கு வேலை கிடைக்குமா கிடைக்காதா அப்படின்றது கவுன்சில் நடக்க நடக்க நம்ம வந்து பார்க்க போகிறோம். கவுன்சில் நடக்கிற ஒவ்வொரு நாளும் முடிஞ்சோடனே நம்ம வீடியோஸ் போடுவோம். இப்போ டெஸ்கிரிப்ஷனில் வந்து ஒரு லிங்க்கு கொடுக்குறேன். Tnpsc Counselling அப்படின்ற ஒரு குரூப் வந்து நம்ம வந்து ரன் பண்ணிகிட்டு இருக்கோம். ஓகேங்களா? நம்ம ப்ரைவேட்டாக ஒரு குரூப் வந்து ரன் பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ அந்த குரூப்பில் நம்ம தகவல்கள்லாம் தருவோம். ஓகேங்களா? இந்த Tnpsc Group ஃபோரோட ரிசல்ட்டு சம்மந்தமாகவும், rank analysis சம்மந்தமாகவும், அதுக்கப்புறம் கவுன்சிலிங், ஸோ டிபார்ட்மெண்ட் அனலிசிஸ் எல்லாமே வந்து நம்ம தொடர்ச்சியாக வந்து கொடுப்போம். ஆல்ரெடி வந்து சில டிபார்ட்மெண்ட் பற்றி போட்டிருக்கோம். டைம் கிடைக்கிறப்ப அடுத்தடுத்த டிபார்ட்மெண்ட் பற்றியும் நம்ம வீடியோஸ் போடுவோம். குறிப்பாக இந்த ரிசல்ட்டு ரிசல்ட் வந்துருச்சு, ரிசல்ட் அனலைசிஸ், ரேங்க் அனலைசிஸ், அதுக்கப்புறம் எந்தெந்த ரேங்க்குக்கு Job கிடைக்கும் கிடைக்காது, அதுக்கப்புறம் சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் போகும், அதுக்கப்புறம் கவுன்சிலிங் போகும், கவுன்சிலிங் முடிஞ்சு Job வந்து கிடைக்குமா கிடைக்கும். ஸோ இந்த ப்ராசஸ் எல்லாமே வந்து நம்ம கம்ப்ளீட்டாக வந்து Tnpsc Counselling, Tnpsc Counselling அப்படின்ற ஒரு Telegram குரூப்பில் நம்ம ரன் பண்ணியிருக்கோம். அதில் வந்து இன்ஃபர்மேஷன்லாம் தருவோம். ஓகேங்களா? அது இல்லாமல் நம்மளோட யூடியூப் சேனல்லையும் நம்ம ரெகுலராக வந்து வீடியோஸ் வந்து போஸ்ட் பண்ணுவோம். ஸோ அந்த குரூப்பில் நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கிங்க. டெஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், அந்த லிங்கை கிளிக் பண்ணி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா?
ஸோ இப்போ ஜூனியர் அசிஸ்டன்ட் பார்க்க போகிறோம். Tnpsc Group four ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு எக்ஸாம் நடந்துச்சு நடந்துச்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பத்தாவது மாதம் இருபத்தி ரெண்டாந்தேதி ரிசல்ட் வந்துருச்சு. இப்போ நம்ம ஜூனியர் அசிஸ்டன்ட் மற்றும் விஏஓக்கு பார்க்க போகிறோம். இதில் வந்து ஃபாரஸ்ட் கார்டு, ஃபாரஸ்ட் வாட்சர் இதெல்லாம் நம்ம கொடுக்கல, ஓகேங்களா? ஃபாரஸ்ட் கார்டு வாட்சர்லாம் கொடுக்கல. அது இல்லாமல் தான் இருக்கிறவங்களுக்கு தான் நம்ம கொடுத்துருக்கோம், ஓகேங்களா? ஏன்னா அதுக்கு தனியாக தான் நம்ம வந்து போட்டாகணும். இப்போதைக்கு அது சம்மந்தமாக நம்ம போடல. நம்ம போட்டுட்ருக்கு இங்கே போட்டிருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஜூனியர் அசிஸ்டன்ட், விஏஓ இந்த மாதிரியான போஸ்ட்டுக்கு தான் நம்ம போட்டிருக்கோம், ஓகேங்களா? இதில் வந்து எதுக்கு போடலைன்னா ஃபாரஸ்ட் வாட்சர், ஃபாரஸ்ட் கார்டு, அதுக்கப்புறம் அந்த டிரைவிங் லைசன்ஸ்லாம் வச்சுருப்பாங்களா, ஸோ இந்த மாதிரி கேட்டகரியில் இருக்கவங்களுக்கு நம்ம இங்கே இன்க்ளூட் பண்ணலை, ஓகேங்களா? ஓகே, இப்போ பாருங்கள் கம்யூனல் ரேங்க்கு, ஓகேங்களா? ஃபஸ்ட்டு வந்து ஜென்ரல் கேட்டகரிக்கு ஓவரால் ரேங்க் தான் இருக்கும். கம்யூனல் கேட்டகரி கம்யூனல் ரேங்க் வந்து இருக்காது. நம்ம கம்யூனிட்டி வந்து ஜென்ரல் அப்படின்னா அவங்களுக்கு கம்யூனல் ரேங்க் வந்து வராது. ஸோ அதில் வந்து ஓவரால் ரேங்க் ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி நாலுக்குள்ளே இருந்தால் ஜாப் கிடைக்கிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. நம்ம நிறைய அனலைசிஸ் பண்ணி தான் அந்த வீடியோ போட்டிருக்கோம். உடனேவும் போடல நம்ம, ஓகேங்களா? நல்லா டைம் எடுத்துக்கிட்டு ஒரு ஒரு ஒன் அண்ட் ஆஃப் டேஸ் வந்து டைம் எடுத்துக்கிட்டு தான் நம்ம இந்த வீடியோ வந்து போஸ்ட் பண்ணியிருக்கோம். ஸோ அதனால் நம்பர்ஸ் வந்து ஆயிரத்தி நூறு, ஒரு ஐநூறு இப்படிலாம் போடாமல் கொஞ்சம் என்னால் முடிஞ்ச வரைக்கும் ஒரு இந்த எக்ஸாக்டாக கொடுக்க முடிகிற அளவுக்கு நம்ம வந்து பா பண்ணியிருக்கோம். ஸோ இதுக்கு மேலே உள்ளவங்களுக்கு ஜாப் கிடைக்குமான்னு கேட்டிங்கன்னா நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம் கவுன்சில் நடக்கும்போது. ஸோ ஜென்ரல் கேட்டகரியில் இருக்கவங்களுக்கு ஓவரால் ரேங்க் ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி நாலு வரைக்கும் இருந்தீங்கன்னா ஜாப் கிடைக்கும். நம்ம இங்கே பார்த்துருக்கிறது ஜூனியர் அசிஸ்டன்ட் விஏஓ. அதுக்கப்புறம் பிசி கம்யூனல் கேட்டகரி ஆயிரத்தி நூற்றி மூணு கம்யூனல் ரேங்க் வரைக்கும் இருந்துச்சுன்னா ஜாப் கிடைக்கும். எம்பிசி கேட்டகரியில் எட்நூற்றி ஐம்பத்தேழு கம்யூனல் ரேங்க் வரைக்கும் இருந்தால் ஜாப் கிடைக்கும். எஸ்சி கேட்டகரி ஐநூற்றி நாலு கம்யூனல் ரேங்க் வரைக்கும் இருந்தால் ஜாப் கிடைக்கும். எஸ்சிஏ கேட்டகரி ஐம்பத்தேழு கம்யூனல் ரேங்க் வரைக்கும் இருந்தால் ஜாப் கிடைக்கும். எஸ்டி கேட்டகரி முப்பத்தோரு கம்யூனல் ரேங்க் வரைக்கும் இருந்தால் ஜாப் கிடைக்கும். பிசிஎம் கேட்டகரி எண்பத்தேழு கம்யூனல் ரேங்க் வரைக்கும் இருந்தால் ஜாப் கிடைக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா ஜூனியர் அசிஸ்டன்ட் விஏஓ. இப்போ இந்த ரேங்க்கை விட, ஓகேங்களா, இந்த ரேங்க்கை விட அதிகமாக இருக்கிறவங்களுக்கு ஜாப் கிடைக்குமானா நான் மறுபடியும் சொல்கிறேன், கவுன்சில் நடக்க நடக்க அந்த அப்டேட் பொறுத்து நம்ம வந்து பார்க்க முடியும் எவ்வளோ பேர் ஆப்சண்ட் ஆகிறாங்க, ஓகேங்களா? நம்ம இதில் ஒரு சில ஆப்சன்டீஸும் இன்க்ளூட் பண்ணி தான் ஒரு கால்குலேஷன் போட்டிருப்போம். ஸோ அதிகமாக ஏதோ ஆப்சண்ட் ஆகுறாங்களா, ஓகேங்களா? ஸோ அதை வந்து நம்ம பார்க்கணும். இப்போ ஜூனியர் அசிஸ்டண்ட் எவ்வளோ பேர் டைப்பிஸ்ட் எடுக்கிறாங்க, டைப்பிஸ்ட் எவ்வளோ பேர் ஜூனியர் அசிஸ்டண்ட் எடுக்கிறாங்க. ஸோ இதெல்லாம் வந்து நம்ம பார்த்துட்டு தான் நம்ம வந்து ஒரு இது இதுக்கு மேலே எவ்வளோ தூரம் ஜாப் கிடைக்கும் அப்படின்ற அந்த முடிவுக்கு வந்து நம்ம வர முடியும், ஓகேங்களா? ஸோ அதுக்கு அடுத்து பார்த்திங்கன்னா டைப்பிஸ்ட்டு டைப்பிஸ்ட் கேட்டகரி வந்து பார்க்க போகிறோம். Tnpsc Group four ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு டைப்பிஸ்ட்டுங்க ரேங்க் அனலைசஸ் ரிசல்ட் வந்ததுக்கப்புறம் இருக்கக்கூடிய ரேங்க் அனலைசஸ் தான்.
ஸோ இப்போ டைப்பிஸ்ட்டுக்கு வந்து பார்க்க போகிறோம். ஜென்ரலுக்கு வந்து பார்த்திங்கன்னா தொள்ளாயிரத்தி பதினாலு ஓவரால் ரேங்க் வரைக்கும் ஜாப் கிடைக்கிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. இது டைப்பிஸ்ட்டுக்கு சொல்லிகிட்டு இருக்கோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பிசி கம்யூனல் ரேங்க் அறுநூற்றி நாற்பத்தி ஒன்று வரைக்கும் இருந்தால் ஜாப் கிடைக்கிறதுக்கு பாசிபிலிட்டிஸ் இருக்குது. எம்பிசி கம்யூனல் ரேங்க் நானூற்றி அறுபத்தி மூணு வரைக்கும் இருந்தால் ஜாப் கிடைக்கிறதுக்கு பாசிபிலிட்டிஸ் இருக்குது. எஸ்சி கேட்டகரி முந்நூற்றி ரெண்டு வரைக்கும் இருந்தால் ஜாப் கிடைக்கிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. எஸ்சி கேட்டகரி முப்பத்தி மூணு வரைக்கும் இருந்தால் ஜாப் கிடைக்கிறதுக்கு பாசிபிலிட்டிஸ் இருக்குது. எஸ்டி கேட்டகரி இருபத்தோரு கம்யூனல் ரேங்க் வரைக்கும் இருந்தால் ஜாப் கிடைக்கிறதுக்கு பாசிபிலிட்டிஸ் இருக்குது. பிசிஎம் நாற்பத்தேழு கம்யூனல் ரேங்க் வரைக்கும் இருந்தால் ஜாப் கிடைக்கிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. கவுன்சிலிங் நடக்க நடக்க இதுக்கு மேலே கம்யூனல் ரேங்க் இருக்கிறவங்களுக்கு ஜாப் கிடைக்குமா அப்படின்றத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கணும். அடுத்து ஸ்டெனோவுக்கு நம்ம வந்துட்டோம். ரெண்டாயிரத்தி Tnpsc group four ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ரிசல்ட் வந்து ரிலீஸ் ஆனது இருபத்தி ரெண்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. ஜென்ரல் கேட்டகரி வந்து பார்த்திங்கன்னா ஸ்டெனோக்கு ஓவரால் ரேங்க் நூற்றி எண்பத்தோரு வரைக்கும் இருந்தால் ஜாப் கிடைக்கிறதுக்கு பாசிபிலிட்டிஸ் இருக்குது. பிசி கேட்டகரி நூற்றி நாற்பத்தாறு கம்யூனல் ரேங்க் வரைக்கும் இருந்தால் ஜாப் கிடைக்கிறதுக்கு பாசிபிலிட்டிஸ் இருக்குது. எம்பிசி கேட்டகரி நூற்றி ஏழு வரைக்கும் இருந்தால் ஜாப் கிடைக்கிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. எஸ்சி கேட்டகரி அறுபத்தோரு அறுபத்தோரு ரேங்க் வரைக்கும் இருந்தால் ஜாப் கிடைக்கிறதுக்கு பாசிபிலிட்டிஸ் இருக்குது. எஸ்சிஏ கேட்டகரி ஒம்பது ரேங்க் வரைக்கும் இருந்தால் ஜாப் கிடைக்கிறதுக்கு பாசிபிலிட்டிஸ் இருக்குது. எஸ்டி கேட்டகரி பதினாறு வரைக்கும் இருந்தால் ஜாப் கிடைக்க பாசிபிலிட்டிஸ் இருக்குது. பிசிஎம் கேட்டகரி பதினெட்டு வரைக்கும் இருந்தால் ஜாப் கிடைக்கிறதுக்கு பாசிபிலிட்டிஸ் இருக்குது. இப்போ இதில் வந்து எஸ்டி கேட்டகரி, பிசிஎம் கேட்டகரி இதெல்லாம் நம்ம வந்து ஷார்ட்ஃபால் வேகன்சின்னு ஒன்று இருக்கும். இதெல்லாமே இன்க்ளூட் பண்ணியிருக்கோம். எங்கெங்கெல்லாம் ஷார்ட்ஃபால் வேகன்சி இருக்கோ அது வந்து ஜூனியர் ஸ்டூடெண்ட்டுக்காக இருக்கட்டும், டைப்பிஸ்ட்டுக்காக இருக்கட்டும், ஸ்டெனோக்காக இருக்கட்டும், எங்கெல்லாம் ஷார்ட்ஃபால் வேகன்சி இருக்கோ அதையும் இன்க்ளூட் பண்ணி தான் நம்ம வந்து கொடுத்துருக்கோம். ஓகேங்களா? ஸோ எனக்கு தெரிஞ்ச எஸ்டி கேட்டகரி, பிசிஎம் கேட்டகரி இதுக்கு மேலே ஆட்கள் இருக்க மாட்டாங்க அப்படின்னு நான் நம்புகிறேன். ஓகேங்களா? ஏன்னா போன டைமே வந்து பார்த்திங்கன்னா எஸ்டி கேட்டகரிக்கும் பிசிஎம் கேட்டகரிக்கும் ஸ்டெனோவில் நிறைய வேக்கன்சி வந்து நிறையான்னு சொல்லலை, அதாவது வேக்கன்சி மீதி இருந்துச்சு, ஆட்கள் எல்லாமே வேலைக்கு போயிட்டாங்க. ஸோ அதே மாதிரி தான் இந்த டைமும் அப்படி தான் இருக்கும். ஓகேங்களா? பிசிஎம் கேட்டகரிக்கும் எஸ்டி கேட்டகரிக்கும் இன்னும் இன்னும் வந்து அந்தளவுக்கு காம்படிஷன் வரலை ஸ்டெனோவில். ஓகேங்களா? So B C M category, S T category ஒரு லோயர் ஒரு ஹையர் இருந்தாலே ஜாப் கிடச்சிரும் அவங்களுக்கு. ஸோ போட்டி வந்து எஸ்டி கேட்டகரிக்கும் பிசிஎம் கேட்டகரிக்கும் அந்தளவுக்கு இன்னும் வரல. ஓகேங்களா? ஸோ அவங்கெல்லாம் வந்து பயப்படாமல் இருக்கலாம், ஒரு லோயர் ஒரு ஹையருக்கு. ஓகேங்களா? ஸோ இவ்வளோதாங்க. ஸோ இது இது சம்மந்தமாக ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்தால் நீங்கள் கீழே வந்து கமெண்ட் பாக்ஸில் வந்து தெரியப்படுத்துங்க. யார் யார் என்ன மார்க்கு, என்ன ரேங்க்கு, உங்களோட ஓவரால் ரேங்க்கு, உங்களோட கம்யூனல் ரேங்க்கு, ஜூனியர் ஸ்டூடெண்டோட ரேங்க்கு, டைப்பிஸ்ட் இருந்தால் டைப்பிஸ்டோட ரேங்க்கு, ஸ்டெனோ இருந்தால் ஸ்டெனோவோட ரேங்க்கு, உங்களோட மார்க்கு. ஓகேங்களா? ஸோ எல்லாமே வந்து நீங்கள் டைப் பண்ணி கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? இதெல்லாம் எடுத்துகிட்டு வந்து அடுத்தடுத்த வீடியோஸில் வந்து அனலைசிஸ் பண்ணி நம்ம வந்து சொல்லுவோம்.
ஸோ அது இதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்றதை நான் சொல்லிடுறேன். ஏன்னா சில பேர் வந்து ஆவலாக எதிர்பார்த்துட்ருக்காங்க. ஓகேங்களா? ஸோ என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, ஒரு கூகுள் ஃபார்ம் வந்து க்ரியேட் பண்ணுவோம். ஓகேங்களா? ஒரு கூகுள் ஃபார்ம் க்ரியேட் பண்ணி அதில் வந்து ரிசல்ட்டு ஸ்க்ரீன்ஷாட் வந்து போட சொல்ல போகிறோம். அதே மாதிரி நம்மளோட Telegram Group இருக்குது பார்த்தீங்களா, அதுலேயும் நீங்கள் வந்து ரிசல்ட்டு ஸ்க்ரீன்ஷாட் வந்து நீங்கள் அனுப்பிட்டே இருங்க. இப்போ ரிசல்ட்டு ஸ்க்ரீன்ஷாட் அனுப்புறதுக்கு ஓப்பன் பண்ணி வச்சுருக்கோம். ஸோ இதுதான் பெட்டர் ஐடியா. நீங்கள் Telegram குரூப்பில் வந்து உங்களோட ஸ்க்ரீன்ஷாட் கொடுங்க. ஓகேங்களா? உங்கள் ரிசல்ட்டோட ஸ்க்ரீன்ஷாட் கொடுங்க. அதை வச்சு ஜாப் பாசிபிலிட்டிஸ் எப்படி இருக்குன்றதையும் நம்ம சொல்லுவோம். இப்போ சிலர் வந்து அதிகமாக ரேங்க் இருப்பாங்க, சில பேர் கம்மியான ரேங்க் இருப்பாங்க. ஓகேங்களா? ஓவரால் ரேங்காக இருக்கட்டும், இல்லை வந்து கம்யூனல் ரேங்காக இருக்கட்டும். ஸோ ஒவ்வொருத்தவங்களும் அவங்களோட ரேங்க் அனுப்பிச்சு அவங்க தெரிஞ்சுக்கணும்னு நினப்பாங்க. ஓ ஓகேங்களா? ஸோ அதுக்காக நீங்கள் வந்து அனுப்புங்க. நான் அனலைசஸ் பண்ணி எல்லாத்துக்கும் உங்களோட ஸ்க்ரீன்ஷாட் எல்லாமே ஒவ்வொரு வீடியோலையும் ஒரு ஐம்பது அல்லது நூறு ஸ்க்ரீன்ஷாட் போட்டு நம்ம வந்து ஆன்சர் பண்ண போகிறோம் அடுத்தடுத்து. ஓகேங்களா? Thank you.